வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, நாங்கள் இன்று வருகை தந்திருக்கின்றோம் யாழ் மண்ணில் புகழ் பூத்த ஒரு டெக்ஸ்ட்னு சொன்னால் ஜே கே மால் இங்கே வந்திருக்கிறோம். சகல விதமான ஆண்களுக்கான ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் மிக மலிவாக தரமாக. இப்போ நியூ இயருக்கு வந்து நம்ம ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே வந்து நிறைய ஆஃபர் எல்லாம் கொடுக்குறாங்க, நிறைய விலை குறைவாக வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாதீங்க, வாங்க உள்ள போய் என்னென்ன ட்ரெஸ் கொடுக்குறாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், தரமான ஷர்ட் வகைகள் எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. அதே போல் நல்ல டிசைன் டிசைனான டிஷர்ட்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. இந்த ஷர்ட் வகைகளோட டிஷர்ட் ஐட்டங்கள், அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த டிஷர்ட்லாம் வந்து மிக மிக மலிவாக இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்குள்ள வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வெளியில் நீங்கள் வேண்டதை விட மிக மிக மலிவான முறையில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஷர்ட் எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க ஜேகே மாலில். மிஸ் பண்ணாதீங்க, இன்றைக்கு போங்க, நியூ இயரை வந்து சந்தோஷமாக ஜேகேவோட கொண்டாடலாம். வாங்க, இன்னும் இன்னும் என்னென்ன இருக்குது பார்க்கலாம். இந்த காலத்தில் பாய்ஸ் விரும்பக்கூடிய சகல விதமான நவீன டவுசர்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்டான டிசைன் டிசைனான ஷர்ட் எல்லாம் வந்துருக்கு. இவ்வாறு நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஜேகே மால் உண்மையிலேயே பாய்ஸுக்கு வந்து ஒரு தரமான ஷாப்னு சொல்லலாம். எல்லாமே இருக்குது. இங்கே வந்தால் எடுக்காமல் போக இயலாது. ஏதாவது ஒன்று எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு போவோம், இப்படி ஷர்ட் எடுப்போம், இப்படி டவுசர் எடுப்போம், அல்லது இப்படி டிஷர்ட் எடுப்போம்னு சொல்லி. ஆனால் அதை விட பெஸ்ட்டாக நாங்கள் நினைக்கிறத விட பெஸ்ட்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஜேகே மால் இருக்குது. அவ்வளவுத்துக்கு லேட்டஸ்டான ட்ரெஸ் மட்டும் இல்லாமல் விலைகளை வந்து நியாயபூர்வமான விலைகளும் நிறைய ஆஃபரும் வந்து கொடுக்குறாங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பண்டிகையாக இருந்தாலும் பாய்ஸ் வந்து மறக்காம வரக்கூடிய ஒரு இடம் தான் ஜேகே மால். அந்த அளவுக்கு மிகவும் மிகவும் மலிவான முறையில் வந்து தரமான லேட்டஸ்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லேட்டஸ்டான ஷர்ட் எல்லாம் வந்து உண்மையிலேயே பாய்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னு சொன்னால் கோட் மாடல் ஷர்ட் மாதிரி. இது நீங்கள் ஷர்ட் வெளியில் இருக்கும், உள்ளே வந்து டிஷர்ட் போட்டு அப்படியெல்லாம் போட்டுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாய்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லை, நல்ல டிசைன் டிசைனான ஷூ எல்லாம் விற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஷூ வந்து அட்டான்னு சொல்கிறது தாய்வான்லேருந்து இம்போர்ட் பண்ண ஷூ வந்து முழுக்க முழுக்க குவாலிட்டியான ரப்பரில் வந்து பழுதாக மாட்டுது, கிளிய மாட்டுது, அப்படியான குவாலிட்டியான ஷூ எல்லாம் வந்து இங்கே விற்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜேகே மாலில் இல்லாத ட்ரெஸ்ன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை, பாய்ஸுக்குரிய எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பாய்ஸ் வந்திருக்காங்க, நீங்களும் மிஸ் பண்ணாமல் வாங்க.